வணக்க நண்பர்களே, இன்று சென்னையிலிருந்து பல்லவனில் ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்தேன். டிக்கெட் பரிசோதகர் சோதனை செய்து கொண்டு வந்தபோது ஒரு பெண்மணி தனியாக வந்து அவரிடம் சிக்கினார். மாட்டிக்கொண்ட அந்த பெண் ஒரே அழுகை. ஆன்லைன் புக்கிங் செய்த அவருக்கு வெயிட்டிங் லிஸ்டில் தான் இருந்தது, கன்ஃபார்ம் ஆகவில்லை. அவரது கணவர் வண்டியில் ஏற்றி விட்டுவிட்டு வெயிட்டிங் லிஸ்ட்டை டிடிஆருக்கு காண்பி, அவர் ஏதாவது டிக்கெட் அட்ஜஸ்ட் செய்து தருவார் என்று கூறி பணம் கூட எதுவும் தராமல் சென்று விட்டாராம். இன்று சனிக்கிழமை ஆதலால் பல்லவன் முழுவதும் நிரம்பி வழிய பரிசோதகர் அந்த பெண்ணிடம் ரூபாய் 500 அபராதம் தந்தால்தான் ஆயிற்று, இல்லையென்றால் விழுப்புரத்தில் ஸ்டேஷனில் ஒப்படைத்து விடுவேன் என்று கூறிவிட்டார். அந்த பெண்மணியின் கையில் 100ஓ 150ஓ தான் வைத்திருக்கின்றார். அவர் கணவனுக்கு ஃபோன் செய்து ஏதாவது செய்யுங்கள் என்று கூறுகின்றார். அவள் கணவர் டிக்கெட் பரிசோதகரிடம் பேசியும் பலன் இல்லை. ஸ்குவாட் யாராவது வந்தால் நானும் மாட்டிக்கொள்வேன் என்கின்றார் பரிசோதகர். அந்த பெண்மணி மிகவும் பயந்து போய் அழுது கொண்டே இருக்கின்றார். இதை பார்த்த அருகில் இருந்த ஒருவர் 500 ரூபாயை எடுத்து அந்த பெண்ணிடம் நீட்டுகின்றார். இதை கட்டிவிட்டு ஊர் போய் சேருங்கள், அழ வேண்டாம் என்கின்றார். அந்த பெண்மணி அவருக்கு கால் பிடிக்காத குறையாக நன்றி சொல்லிவிட்டு டிக்கெட் பரிசோதகரை நோக்கி ஓடுகின்றார் அபராதம் செலுத்த. எனக்கு மிகவும் ஆச்சரியமாகிவிட்டது. நான் 500 ரூபாய் தரலாமாக என யோசித்து கொண்டிருக்கும் போதே அவர் எடுத்து தந்துவிட்டார். நான் அவரிடம் சென்று அவர் கைப்பிடித்து பாராட்டினேன். விசாரித்த போது அவர் ஒரு இராணுவ வீரர் என்றும் விடுமுறைக்கு அரியலூர் பக்கம் சொந்த ஊருக்கு வந்ததாகவும் கூறினார். அவருக்கு ஒரு சல்யூட் அடித்துவிட்டு ஒரு செல்ஃபி எடுக்கலாமா என கேட்டேன். ஆனால் அவர் மறுத்துவிட்டார். மீண்டும் ஒரு முறை அவரை பாராட்டினேன். அதற்குள் அவரது சக நண்பர்கள் அவரை சூழ்ந்து கொள்ள நான் சீட்டிற்கு வந்துவிட்டேன். சற்று நேரம் கழித்து வந்த அந்த பெண்மணி அவரிடம் அந்த 500 ரூபாயை திருப்பி கொடுத்தார். அவர் ஏன் அபராதம் கட்டவில்லையா என்று விசாரிக்க அந்த பெண்மணி, இல்லை, டிக்கெட் பரிசோதகர் விருத்தாச்சலம் வரைதான் ஸ்குவாடு வர சான்ஸ், இனி வர வாய்ப்பில்லை, எனவே அபராதம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டதாக கூறினார். எங்கும் ஏமாற்றுபவர்கள் நிறைந்த இந்த காலத்தில் 500 ரூபாய் யோசிக்காமல் எடுத்து தந்த அந்த இராணுவ வீரர் ஒருபுறம், அந்த பெண்மணியின் பரிதாப நிலை கண்டு அபராதம் தவிர்த்த டிக்கெட் பரிசோதகர் ஒருபுறம், அபராதம் வேண்டாம் என்றவுடன் அந்த பணத்தை தானே வைத்து கொள்ளாமல் திரும்ப வந்து அழுகையுடன் நன்றி கூறி திரும்ப தந்த அந்த பெண் ஒருபுறம், மனிதர்கள் இன்னும் இருக்கிறார்கள் என்று என்னை நெகிழ வைத்த தருணங்கள். ஊர் பெயர் அறியாத அந்த இராணுவ வீரருக்கு நம்ம சேனல் சார்பாக ஒரு சல்யூட் அடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.